ஸ்ரீமதே ராமானுஜாய. வெண்கண்தின் களிரடர்த்தாய் விற்றுவக்கோட்டம்மானே எங்கு போய் உய்கேன் உன் இணையடியே அடையலல்லால் எங்கும் போய் கரை காணாது எரிகடல்வாய் மீண்டேயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இன்னைக்கு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு யூனிக்கான ஒரு ஜாதகத்தை இன்னைக்கு வந்து நம்ம ஆய்வில் பார்க்க போகிறோங்க. இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் காண்பிக்கப்படும், அதை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். இவர் பிறந்த நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. லக்னம் வந்து விருச்சிக லக்னம், மகர ராசி. இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா 55 வயசு ஒரு மாதம் அப்படி மாதிரி நடப்பில் போயிட்டுருக்கு. அப்போ இந்த நபர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். அப்போ இந்த பிறந்த தேதி, பிறந்த நேரம் எல்லாமே நம்மகிட்ட கொடுத்தாரு. அப்போ கொடுத்த உடனே நம்ம KP முறையில் டிகிரி சுத்தமாக இந்த ஜாதகத்தை கணிச்சு நம்ம வந்து பார்க்க ஆரம்பித்தோம். அப்படி பார்க்கும்போது ஒரு விஷயம் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியப்படும் பாருங்கள். கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள் அப்படின்னு ஒரு அட்டவணை தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே இந்த ஜாதகருக்கு 8ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்போ அல்லது 12ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்போ பெரிய அளவில் இல்லை. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் 5, 8, 11 அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. செவ்வாய் அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம் மட்டும்தான் 5, 8, 11 அப்படிங்கிற ஒரு தொடர்பு இருக்குது. மற்றபடி எந்த கிரகமுமே பெரிய அளவில் ஒரு 8ஓ அல்லது 12ஓ ஒரு ஆக்டிவேஷனில் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது இந்த ஜாதகம் பார்க்குறவங்களே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் கிடையாதுங்க. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் ஒரு சிரமம் இல்லாத ஒரு ஜாதகர், இல்லைன்னா சிரமம் இல்லாத ஒரு அமைப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பணத்துக்காகவோ இல்லைன்னா தொழிலுக்காகவோ ரொம்பலாம் வந்து கஷ்டப்பட்டிருக்க மாட்டார். அதாவது அதிகமாக கடன் வாங்குறது, அந்த கடன்லேயே சிக்கி தவிக்கிறது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஏமாற்றப்படுவது, இந்த மாதிரியான அமைப்பு பெரிய அளவில் இந்த ஜாதகத்திலே இல்லை. அப்போ பொருளாதாரம், தொழில் இந்த மாதிரி விஷயத்தில் இந்த ஜாதகம் ரொம்ப நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, இது ஒரு பாயிண்ட். அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தில் குரு பகவானினோட ஒரு அமைப்பு நீங்கள் பாருங்கள். லக்ன சப்ளாடா குரு வர்றாரு. அதாவது 1, 6, 7க்கு குரு வந்து சப்ளாடா வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் குரு பார்த்தீங்கன்னா நிறைய பாவங்களுக்கு அல்லது நிறைய கிரகங்களுக்கு சாரமாகவோ உபசாரமாகவோ கொடுத்துருக்காரு. இப்போ பாருங்க, சூரியனுக்கு குரு வந்து உபசாரமாக வர்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு குரு உபசாரமாக வர்றாரு. சனி பகவானுக்கு குரு உபசாரமாக வர்றாரு. அதுக்கடுத்து ராகுவுக்கு குரு வந்து சாரம் கொடுத்துருக்காரு.
இந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் இந்த குரு பகவானினுடைய ஒரு ரிப்பீட்டன்சி அல்லது டாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து நிறைய இருக்குது இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும். அது மட்டும் இல்லாமல் லக்னமே உங்களுக்கு வந்து குரு உன்னுடைய ஒரு தன்மையில தான் இயங்குது. அப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடு அப்படிங்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் சார்? நான் குரு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நான் குரு 1, 6, 7க்கு சப்லாடாகவே வந்தாலும் நின்ற நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரம் மூலியமாக இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க 4, 6, 10 அப்படின்னு. அப்போ இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் குருவினுடைய ஒரு தன்மை அல்லது குருவினுடைய ஒரு ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். லக்னம் அப்படிங்கிறது தான் சிந்தனை. அந்த இடத்துலயே உங்களுக்கு குரு பகவான் வந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக ஜாதகர் ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடான ஒரு நபராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் குரு இவருடைய ஜாதகம் பொறுத்தவரையிலும் பொருளாதார ரீதியாக நல்லா வந்து சப்போர்ட் செய்யக்கூடியதான ஒரு அமைப்பில் இந்த ஜாதகத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ரெண்டாம் வீடு அல்லது ரெண்டாம் பாவத்தை பாருங்க. அதுக்கு வந்து சுக்கிரன், அதாவது சூரிய பகவான் வந்து ரெண்டாம் வீட்டுக்கு சப்ளாடா வர்றாரு. அதுக்கடுத்து நின்ற நட்சத்திரம் புதனா இருக்கார். அதுக்கடுத்து மறுபடியும் குரு பகவானே வர்றார். அப்போ வாக்குஸ்தானம் அதாவது பேச்சு வன்மைக்கு யார் சார் காரகம்? புதன் பகவான் தான் காரகம். அதுக்கடுத்து நல்லபடியாக பேசணும், அதாவது நேர்மையாக அல்லது உண்மையை பேசணும் அப்படின்னா அங்கே குரு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ ரெண்டாம் வீட்டுக்கு அல்லது ரெண்டாம் பாவத்துக்கு புதனும் குருவும் ஏற்கனவே வந்துட்டாங்க. அப்போ நல்ல ஒரு ஆளுமையாக பேசணும், தைரியமாக பேசணும் அப்படிங்கிறதுக்கு சூரிய பகவான் வந்து ஒரு சப்லாடாக வந்து நல்ல ஒரு அமைப்பில் வந்து இவருக்கு வாக்குஸ்தானமாக இருக்கட்டும், இல்லைன்னா தனஸ்தானமாக இருக்கட்டும், இது வந்து ரொம்ப ஒரு அமைப்பில் இருக்குது. அப்போ ஜாதகர் பொதுவாகவே பணம் சம்பந்தமான விஷயத்தில் நல்லா இருக்கார். அதுக்கடுத்து ஆன்மீக சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருக்கார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாக்கு ஸ்தானம் அதுவும் வந்து நல்லா இருக்குது. அப்படிங்கிறனால இந்த ஜாதகர் வந்து ஒரு சில விஷயம் சொன்னால் அது அப்படியே பலிக்கும். அதான் அந்த வாக்கு பலிதம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த அமைப்பும் இந்த ஜாதகத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பாருங்க 4, 6, 10 அப்படின்னு இருக்கு. இந்த 4, 10 அப்படிங்கிறது பழக்க வழக்கம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆன்மீகத்தில் ஒரு சில பழக்க வழக்கம் இவருக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக அதை வந்து ரெகுலராக ஷெடியூல் போட்டு ஃபாலோ பண்ணக்கூடிய நபராக தான் ஜாதகர் இருப்பார். இப்போ காலையில் ஜாதகர் எந்திரிச்சு சாமி கும்பிட்றாரு, பூஜை பண்ணுறாரு அப்படின்னா அது கண்டிப்பாக அதுதான் அந்த பழக்க வழக்கம் அப்படின்னு அர்த்தம். அதை கண்டிப்பாக தொடர்ந்து செய்யக்கூடிய நபராக தான் ஜாதகர் இருப்பார். ஒரு அசால்ட்டாக இருக்கிறது அல்லது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்கிறது அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இங்கே வந்து கிடையாது. ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா 4, 6, 10 அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பாவத்தை வந்து இயக்குறாரு அப்படின்னு.
சரி, இப்போ மேலாப்பில் பார்த்தோம்னா இவ்வளோ விஷயம் நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தபடியாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ நடப்பு திசை என்ன, இதுக்கு முந்தின திசை என்ன, அதுக்கு முந்தின திசை என்ன, இதை வந்து நம்ம பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது இப்போ நடப்பு திசை வந்து சனி திசை வந்து போயிட்டுருக்கு இந்த ஜாதகருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குரு திசை. அப்போ அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ராகு திசையாக போயிட்டு, அப்போ அந்த ராகு திசை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு 20 வயசுல வந்து நடந்திருக்கு ஆக்சுவலாக. அப்போ ஜாதகர் இந்த 20 வயசு அப்படிங்கிறது ஓரளவு படிப்புகள் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை, சம்பாத்தியம், தொழில் இதில் இறங்கக்கூடியதான ஒரு சரியான ஒரு வயசு தான். அப்போ அந்த ராகு பாருங்க, 10 மற்றும் 12ஆம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. நின்ற நட்சத்திரம் குரு பகவானா இருக்காரு. அதுக்கடுத்து மறுபடியும் சனி பகவான் வர்றாரு. அப்போ 3 9, அதாவது 1 3 7 9 அப்படிங்கிற ஒரு பாவத்தை வந்து இயக்குறாரு. அப்போ இந்த ராகு திசையில நிச்சயமாக ஜாதகர் வந்து உள்ளூர்ல இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கிடையாது. இந்த ராகு பகவான் கண்டிப்பாக ஜாதகரை வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக அமைச்சிருக்கும். சரி, இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு தசை முடிச்சுட்டு குரு தசை. குரு எப்படி சார் இருக்கார் இவருடைய ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு தான் சார். அப்போ அந்த குரு தசையில நிச்சயமாக ஜாதகர் வந்து நிறைய ஆன்மீக ஈடுபாடு அல்லது ஆன்மீக அந்த நாலேஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆன்மீகம் சம்பந்தமான அறிவு அதை நிறைய வந்து வளர்த்துருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த 7ஆம் பாவம் அப்படிங்கிறது நாம போய் இன்னொருத்தரை வந்து சந்திக்கிறது. அப்போ ஆன்மீக குருமார்களை அல்லது ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய பெரியோர்களை வந்து நிறைய வந்து சந்திச்சிருப்பாரு. இதான் விஷயம். அப்போ ராகு தசை வந்து என்ன பண்ணியிருக்கு, ஜாதகரை கண்டிப்பாக உள்ளூரில் வந்து இருக்க விட்டுருக்காது, வெளியூரில் கண்டிப்பாக கொண்டு போய் விட்டுருக்கோம். அப்புறம் அது தொடர்ந்து வந்த குரு தசை அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் நிறைய வந்து ஒரு ஈடுபாடோட ஜாதகர் இருந்திருப்பாரு, நிறைய பேர்த்த வந்து சந்திச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு திசையிலேயே பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு நிறைய வந்திருக்கும். ஏன், லக்னமே குரு தான், ராகு நின்ற நட்சத்திரமும் குரு தான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த ஆன்மீகம் சம்பந்தமான அந்த ஈடுபாடு அப்படிங்கிறது வேர்லே இருந்திருக்கு, இந்த விதையிலே இருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் விஷயம் ஆக்சுவலாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பு வந்து சனி தசை போயிட்டு இருக்கு. அப்போ இந்த சனி தசையில 3 9 சனி பகவான் காட்டுறாரு. இயக்கக்கூடிய பாவங்கள் 1 3 5 7 9. அப்போ இந்த சனி தசையிலையும் பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து நிறையா வந்து பயணங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் தொடர்பு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு நிறையா மக்களை சந்திக்கிறது, இது மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது நிறைய வந்து ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கும். அப்போ எவ்வளோ விஷயம் நம்ம ஒரு ஜாதகம் போட்டோன்னே நம்மளால் பார்க்க முடியுது, தெரிஞ்சிக்க முடியுது, சொல்ல முடியுது. இது நம்மளுடைய KP முறையில் மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம் தான். சரி, ஓவராலாக இந்த விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நான் வந்து பலன் சொல்ல ஆரம்பித்தேன். சார், இப்போ உங்கள் ஜாதகம் நம்ம வந்து கணிச்சாச்சு, நான் பலன் சொல்கிறேன், அதை பாருங்கள், கேளுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சரிங்க சார் அப்படின்னாரு. அப்போ முதல்ல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் நீங்கள் ராகு திசையில் 20 வயசுலேருந்து உங்களுக்கு ராகு தசை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த ராகு தசையில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூரில் வந்து இருந்திருக்க மாட்டீங்க சார், கண்டிப்பாக வெளியூருக்கு வந்து கண்டிப்பாக போயிருப்பீங்க. அங்கே தான் நீங்கள் உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், இல்லைனா உங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கட்டும், அதை வந்து தொடங்கியிருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக சார், நான் ராகு தசையில் உள்ளூர்லேயே இல்லை, நான் வந்து வெளியூரில் தான் நான் வந்து முக்கால்வாசி நான் வந்து இருந்தேன். வெளியூரில் தான் நான் வந்து செட்டில்டு ஆக்சுவலாக. அங்கே தான் இந்த ராகு தசை முழுக்க நான் வெளியூரில் தான் சார் இருந்தேன் அப்படின்ட்டார். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சார் குரு தசையில், அதாவது ராகு தசையாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்த குரு தசையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கும். நிறைய ஆன்மீக நபர்களை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், ரொம்ப வந்து நல்லா இருந்திருக்கும் இந்த குரு தசையில். சார் நான் இந்த குரு தசையாக இருக்கட்டும், அதை ராகு தசை முடிகிற சமயத்தில், அதுக்கடுத்து குரு தசை ஆரம்பித்த சமயத்தில் குரு தசையில் நான் வெளியூரில், அதாவது அந்த வட மாநிலத்தில் நான் போகாத இடமே இல்லை சார். அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய ஆன்மீக நபர்களை வந்து நான் சந்திச்சிருக்கேன். அதாவது அந்த வட மாநிலத்தில் பாபாஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நிறையா வந்து நான் போய் சந்திச்சிருக்கேன். அவங்க மூலியமாக நிறையா வந்து நான் அந்த ஆன்மீக அறிவு, நாலேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, உபதேசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நான் நிறையா வாங்கியிருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரிங்க சார், ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடப்பு சனி தசையில் நீங்கள் வந்து நிறையா வந்து ட்ராவல், இப்போவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே நிறைய ட்ராவலில் தான் சார் இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, நிறையா வந்து மக்களை சந்திக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனஸ்தானம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு நல்லா இருக்குது அப்படிங்கிறனால ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஒரு தொழிலோ இல்லைன்னா ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது நல்லா உங்களுக்கு வந்து பேர் எடுத்து கொடுக்கும். நல்ல ஒரு புகழ், பேரு புகழ். அது மட்டும் இல்லாமல் அதிலே உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்புலாம் உங்களுக்கு நல்லா இருக்குது சார் அப்படின்னு. சார் நான் ஆரம்பத்தில் வந்து கேட்ரிங் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே நான் விட்டுட்டு முழுக்க முழுக்க நான் ஆன்மீகத்தில் வந்து இருந்துட்டேன் சார், இருக்கேன் சார். இப்போ அவர் அதுக்கடுத்து சில விஷயங்கள் வந்து சொல்ல ஆரம்பித்தார். அது என்ன அப்படின்னா, சார் எனக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அனுமார் வந்து எனக்கு வந்து என்னுடைய தியானத்தில் வந்து பிரசன்னமாக காட்சி கொடுத்தாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அனுமார் வந்து என்னைய வந்து பகவதி அம்மன் கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அப்போ அந்த காலத்திலேருந்து இப்போ வரையிலும் என்னுடைய தியான, அதாவது என்னுடைய வழிபாடு தெய்வம் யார் அப்படின்னா பகவதி அம்மன் தான் சார். நான் எப்போ தியானத்தில் உட்கார்ந்தாலும் எனக்கு முன்னாடி பகவதி அம்மன் வந்து காட்சி கொடுத்துருவாங்க. நான் பகவதி அம்மன் கிட்ட நிறையா பேசுவேன் தியானத்தில். அது மட்டும் இல்லாமல் அவங்களும் பார்த்தீங்கன்னா, அம்மனும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய வழிகாட்டுதல் வந்து நிறையா வந்து செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலை தான் நான் வந்து இப்போ கூட நான் என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு பாருங்க, குரு பகவானுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இறை அருள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்க. இந்த குரு தான் இறை அருளுக்கு காரகமான ஒரு கிரகம். அது ரொம்ப வந்து நல்லா இருக்கு இந்த ஜாதகத்தில். அப்போ இறை அருள் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இறையினுடைய ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கடுத்து ஜாதகர் வந்து இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, தன்னுடைய சொந்த ஊரில், தமிழ்நாட்டில் தன்னுடைய சொந்த ஊரில் ஜாதகர் வந்து ஒரு ஆசிரமம் மாதிரி அமைச்சிக்கிட்டு அருள்வாக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வரக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா இவராக சொல்லலை, பகவதி அம்மன் வந்து என்ன சொல்ல சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து ஜாதகர் வந்து மக்களுக்கு வந்து நிறையா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ தியானம் மூலியமாக பகவதி அம்மன் கிட்ட ஜாதகர் வந்து பேசுகிறாரு, அவங்களுடைய அருளை வந்து பெறுறாரு. அது மட்டும் இல்லாமல் நித்திய வழிபாடு, அதாவது டெய்லி வந்து அவங்களுக்கு பூஜை எல்லாம் வந்து தவறாமல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மக்களினுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் வந்து நிறைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா நிறையா வந்து இப்போ வர்றாங்க. இப்போ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வெளியூர் மட்டும் கிடையாது, வெளிநாட்டில இருந்து கூட நிறையா மக்கள் வந்து வர்றாங்க ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் இவரும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு பயணப்பட்டு இப்போ போகிறார். இல்லை பிரபலமாக இருக்கார் இந்த ஜாதகர் ஆக்சுவலாக. அதுக்கடுத்து இந்த ஆன்மீக சம்பந்தமாக நல்லா வந்து இவருக்கு வந்து பொருளாதாரமும் ஓரளவு நல்லா இருக்குது. அப்போ ஆரம்பத்திலே நம்ம என்ன சார் சொல்லியிருந்தோம், பொருளாதாரம் நல்லா இருக்குது, பெரிய அளவில் கடன் இருக்காது, இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தோம் ஆக்சுவலாக நம்ம. சார் நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் கடன் படலை சார் அப்படிங்கிறாரு, கடனும் வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் ஜாதகரினுடைய தொழில் அமைப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலாக. அதாவது இந்த ஆன்மீகம் சம்பந்தமான விஷயத்தில் இப்போ அருள்வாக்கு சொல்லி நல்ல ஒரு பிரபலமான ஒரு நபராக ஜாதகர் வந்து இருக்கார். இது எல்லாமே எதனினுடைய காரகம் அப்படின்னா ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா குரு பகவானினுடைய காரகம், அவருடைய மனசு ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அது பகவதி அம்மனினுடைய ஒரு அருள் அப்படிங்கிற மாதிரி ஜாதகர் வந்து சொல்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் என்னெல்லாம் நம்மளால் சொல்ல முடியும் பாருங்கள். இது வந்து KP முறையில் மட்டும்தான் சார் இது வந்து நம்மளால் வந்து தெளிவாக வந்து எடுக்க முடியும். ஏன் அப்படின்னா லக்ன சப்ளாட் என்ன, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது இயக்கக்கூடிய பாவம் என்ன, ஜாதகருக்கு வாழ்க்கையில் இதான் பிரச்சனை வந்திருக்கா இல்லை அப்படின்னா இப்போ கரண்ட்டு பொசிஷன் என்ன, என்ன திசை நடக்குது, அதன்படி ஜாதகர் வந்து போவார், ஜாதகருடைய குணாதிசயம் என்ன, பொருளாதார ரீதியாக என்ன தொழில் பண்ணுவார், எல்லாமே நம்மளால் வந்து KP முறையில் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகர் வந்து இன்னும் நிறைய கேள்வி கேட்டார். அதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய பலன் சொன்னோம். ஏன்னா இந்த வீடியோ பதிவில் எல்லாமே நம்மளால் சொல்ல முடியாது அப்படிங்கிறனால முக்கியமான தேவையான சில விஷயங்கள் மட்டும்தான் நான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்போ தொடர்ந்து எங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு வாங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த கோர்ஸ், இந்த KP உயர்கணித சாரஜோதிடர் முறையை ஒரு கோர்ஸாக படிக்கணும் அப்படின்னாலும் நான் சொல்லி கொடுக்குறேன். கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.